அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான விரும்பிகளே, உலக சமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை ச சார்பாக இன்று ஆர்வமுள்ள அன்புள்ளங்களுக்கு வர்மக்கலை பத்து தினங்களாக போதிக்கப்பட்டது, கற்றுக் கொடுக்கப்பட்டது. இந்த வர்மம் கற்றுக்கொண்டவர்கள் வர்ம கற்க விருப்பமுள்ளவர்களாக தங்களை பக்குவப்படுத்திக் கொள்வது அவசியம். காமத்தை அடக்க பயில வேண்டும், கோபத்தை அறவே கைவிட வேண்டும். வர்ம பரிகாரம் செய்வதற்கு முன் குரு பாரணம், இறைவனை மனதில் தியானிக்க வேண்டும். அதாவது கடவுள் பக்தி வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்த தியானம் செய்து பழக வேண்டும். குழம்பாத புத்தியும் பதறாத மனமும் வேண்டும். மனம் திடமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். வலியோன் எளியோன் என்று எண்ணாமலும் சாதி மத பேதம் பார்க்காமலும் மனிதனாய் பார்க்க வேண்டும். நடிப்பு, நகைப்பு, கடுப்பு, முகங்கோணல் இவை இருக்கக்கூடாது. செய்யும் தொழிலை மனமகிழ்வோடும் முழு முயற்சியோடும் செய்பவராக இருத்தல் வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவருக்கு தான் இந்த வர்மக்கலையை கற்றுத்தர வேண்டும் என்பது சித்தர் பெருமக்களுடைய பெரும் அவாவாக இருந்தது. அவருடைய அருளை ஏற்று அவர் மூலமாக கற்றுக்கொண்ட பல ஆசான்கள், அந்த ஆசான்கள் பல சீடர்களை உருவாக்கியதில் நாமும் ஒருவராக இருக்கிறோம். நான் கற்றுக்கொண்ட இந்த வர்மக்கலையை என் அறிவில் பதிந்து எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். உலக சமாதானத்திற்கு அடிப்படையாக தனிமனித ஆரோக்கியம் வேண்டும். தனிமனித ஆரோக்கியம் இருந்தால் தனிமனித அமைதியும், தனிமனித அமைதி கிடைத்தால் குடும்ப அமைதியும், குடும்ப அமைதியில் வந்தால் ஊர் அமைதியும் சுற்ற அமைதியும் உலக அமைதியும் ஏற்படும் என்பது பெருமக்களுடைய, ஞானியர்களுடைய, சித்தர்களுடைய அருட்போக்காகும். அந்த அருள்வாக்கினுடைய கருணை கொண்டு நான் இறைவனுடைய திருவடியிலையும் குருவினுடைய திருவடியிலையும் வணங்கி அவர்களை நோக்கி தவமேற்றி அவர்களுடைய அன்பு கட்டளைக்கிணங்க சில சூட்சுமங்களை அவர்களுடைய சொல்லுக்கு இணங்க இங்கே கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்த சுய சிகிச்சையாகவும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை சார்ந்த சமுதாயத்திற்கும் உடனடி தீர்வாக இதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் தனக்கும் பயன் தருகின்ற வகையில் இந்த வர்மத்தை பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதை கற்றுக்கொண்ட அன்புள்ளங்கள் அனைவரும் தாங்களும் இதை பழகி பயின்று பிறருக்கும் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த வர்மக்கலை என்பது நம்முடைய சித்தர்களுடைய கலை. சித்தர்கள் விரும்பினால் எக்கலையும் எவருக்கும் எவ்விடத்தும் எப்பொழுதும் எக்காலத்திலும் எந்நிலையிலும் வழங்கி அவர்களை மேன்மையுறச் செய்வார்கள். அந்த வகையிலேயே பெற்ற எத்தனையோ மகான்கள் ஞானியர்களில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு குருமார்களிடம் இந்த கலையை கற்றுக்கொண்டு இன்று இதை மக்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் முயற்சித்து செய்து கொடுத்திருக்கிறோம். ஆக கற்றவர்கள் ஏழை எளிமை உள்ளவர்களுக்கு இந்த மருத்துவத்தை செய்து அவரும் பயனடைய வேண்டும், நீங்களும் பயனடையுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். இதற்கு பெரும் உறுதுணையாக இருந்த என் அன்பு உள்ளங்கள், இதற்கு தொண்டாற்றிய தன்னார்வலர்கள் அவர்களுடையும் அவர்களுடைய அன்பு குடும்பமும் வளமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். குரு எப்பொழுதும் எல்லோருக்கும் சமநிலையிலேயே அருள்பாலிப்பாராக என்றும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வாழ்க, நலமோடு வாழ்க. அடுத்தது இரண்டாவது பேட்ச் சேர்க்கப்பட இருக்கிறது. மிக விரைவில் அதற்கான தேதி அறிவிக்கப்படும். உங்களை சார்ந்தவர்கள் உங்களுடைய உறவுகளை, நண்பர்களை இந்த வர்ம சுய சிகிச்சை பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.